பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அற்புதமான ஒரு துஆ. யார் இதனை ஓதுகிறாரோ அவர்களுடைய வீட்டிலுள்ள துக்கம் நீங்கும், வறுமை நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும். இதனை ஓதி அவர் பிரார்த்தனை செய்தால் அவருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் வீட்டில் இருந்தபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டின் கதவின் நிலையை பிடித்தவர்களாக, அப்துல் முத்தலிஃபின் குடும்பத்தினரே, உங்களுக்கு ஏதாவது கவலையும் நெருக்கடியும் வறுமையும் ஏற்பட்டால் இதை ஓதிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த துஆ என்னவென்றால், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ் அல்லாஹ் எங்கள் இரட்சகன், நாங்கள் உனக்கு எதையும் இணை வைக்க மாட்டோம் என்று வரக்கூடிய இந்த துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதாவது வீட்டில் நெருக்கடியும் கஷ்டமும் வறுமையும் இருக்கின்ற பொழுது இதனை ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு.